திருவள்ளுவரின் வழியில் வாழ்ந்து வாழ்வின் உன்னத நிலையினை அடைய திருக்குறளோடு நாம் இன்னும் இந்த நிகழ்விலே இணைந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். குறள் எண் அறுநூற்று அறுபத்தி ஒன்பது, அதிகாரம் வினைத்திட்பம். ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி இரண்டாம் ஆண்டு இத்தாலி நாட்டைச் சேர்ந்த கிறிஸ்டோபர் கொலம்பஸ் என்ற மாலுமி அமெரிக்காவை கண்டுபிடிப்பதற்காக இருபது மாலுமிகளுடன் ஒரு கப்பலில் புறப்பட்டார். பல நாட்களாகியும் கரை எதுவும் தென்படவில்லை. இருபது நாட்கள் கடந்த நிலையில் இன்னும் இருபது நாட்களுக்குத்தான் உணவு கையிருப்பு உள்ளது என்பதை அறிந்த மற்ற மாலுமிகள் கொலம்பஸிடம், மேற்கொண்டு முன்னோக்கி செல்லாமல் இப்போதே திரும்பினால் எந்த பிரச்சனையும் இல்லாமல் ஊர் சேர்ந்து விடலாம், இல்லையென்றால் கடலில் வீணாக அனைவரும் உயிர்விட வேண்டிய நிலை வரும் என்றனர். ஆனால் கொலம்பஸ் முன்வைத்த காலை பின்வைக்க தயாராக இல்லை. தமது பாதை முன்னோக்கியதே தவிர பின்னோக்கியது அல்ல என்பதில் அவர் உறுதியாயிருந்தார். இதனால் கொலம்பஸின் பேச்சை கேட்டால் கடலில்தான் எல்லோருக்கும் சமாதி என்று கூறி மற்ற மாலுமிகள் கொலம்பஸுக்கு எதிராக திரும்பினர். கப்பலின் பொறுப்பை அவர்கள் தங்கள் வசம் ஏற்க தீர்மானம் செய்துவிட்டார்கள். அப்போது கொலம்பஸ் ஒரு முக்கியமான முடிவெடுத்தார். மனதுக்குள்ளே ஒரு சிறு கணக்கு ஒன்று போட்டார். பின்னர் மாலுமிகளிடம், நண்பர்களே, உங்கள் கவலை எனக்கு புரிகிறது. இருபது பேருக்கு இருபது நாட்களுக்கு தேவையான உணவு இப்பொழுது நம்மிடம் இருக்கிறது. இதில் ஒருவர் குறைந்தால் கூடுதலாக ஒரு நாளைக்கு உணவு மற்ற பத்தொன்பது பேருக்கு கிடைக்கும். எனவே இன்னும் ஒரு நாள் கப்பலை முன்னோக்கி செலுத்துங்கள். அதற்குள் கரை எதுவும் தென்படாவிட்டால் என்னை கொன்று கடலில் போட்டுவிட்டு திரும்புங்கள். அப்போது உங்களுக்கு ஊர் போய் சேரும் வரை உணவு சரியாக இருக்கும் என்றார். கொலம்பஸ் இவ்வாறு சொன்னதும் மற்ற மாலுமிகள் பெரும் அதிர்ச்சி அடைந்தனர். ஒன்றும் சொல்லாது கப்பலை முன்னோக்கி செலுத்தினர். அடுத்த சில மணி நேரங்களிலேயே கரை தென்பட்டதும் எல்லோரும் அடைந்த மகிழ்ச்சிக்கு அளவே இல்லை. இன்றும் கொலம்பஸின் பெயர் உலகில் நிலைத்திருப்பதற்கு சிக்கலான தருணத்தில் அவர் எடுத்த சரியான முடிவுதான் ஆகும். ஒரு செயலை செய்யும் போது துன்பம் அதிகமாக வந்தாலும் முடிவில் இன்பம் தரும் அச்செயலை மனம் தளராமல் செய்ய வேண்டும் என்பதை துன்பம் உறவரினும் செய்க, துணிவாற்றி இன்பம் பயக்கும் வினை என்கிறார் நம் தெய்வ புலவர் திருவள்ளுவர். துணிவற்ற முயற்சி தோல்வி, துணிவோடு விடாமுயற்சி வெற்றி.